ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து காலிஃப்ளவர் கிரேவி தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த காலிஃப்ளவர் கிரேவி வந்து சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காலிஃப்ளவர் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சுடு தண்ணியை காய வச்சு நம்ம வந்து மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். காலிஃப்ளவர் வந்து அதில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம அந்த சூட்லேயே போட்டுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இப்போ பட்டை இலை ஒரு ஒரு இலை, பெரிய சைஸில் ரெண்டு வெங்காயம் நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி போட்டிருக்கேன். பத்து பல் பூண்டு போட்டிருக்கேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பெரிய சைஸில் ரெண்டு வெங் தக்காளி போட்டிருக்கேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடாய் வச்சுக்கலாம். நாலு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். பெரிய சைஸில் ஒரு வெங்காயம் நான் போட்டிருக்கேன். இப்போ வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மிளகா நான் ரெண்டு எடுத்திருக்கேன். அதை ரெண்டு ரெண்டு பீஸாக போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ செவன் செவந்த நேரம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வந்து அரைச்ச விழுதுகளை நம்ம அதில் ஊற்றிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு அரைக்கரண்டி, மிளகாத்தூள் வந்து ரெண்டு கரண்டி. இப்போ பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா பரட்டி பரட்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து அரைச்சி வச்ச அந்த தண்ணி வந்து இருக்கும், அதில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க கொதித்ததுக்கப்புறம் நம்ம காலிஃப்ளவர் வந்து போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வந்து பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம்.
இப்போ காலிஃப்ளவர் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து நம்ம மல்லி இலையை போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மெத்தடில் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சப்பாத்திக்கு எல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.